தலவத்துகொடவில் துப்பாக்கிச் சூடு. தலவத்துகொட பகுதியில் இன்று காலை துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகியிருக்கின்றது. குறித்த பகுதியில் அமைந்துள்ள இரவு விடுதி ஒன்றின் முன்பாக இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் பதிவாகியிருக்கின்றது. இரு குழுக்களுக்கு இடையே ஏற்பட்ட வாக்குவாத மோதலாக மாறியதை அடுத்து இவ்வாறு துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. உரிமம் பெற்ற துப்பாக்கியை வைத்திருந்த துப்பாக்கிதாரி எதிர்த்தரப்பினரை அச்சுறுத்தும் நோக்கில் சுவரின் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தியிருக்கின்றார். இந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் தலங்கம போலீசார் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். எமது அரசை வீழ்த்தக்கூடிய வலுவான எதிரணி இல்லை, அமைச்சர் விஜித ஹேரத். நாட்டில் இன்று பல உதிரிகளாக பிரிந்து எதிரணிகள் வங்குரோத்து அடைந்துவிட்டன. வலுவான எதிரணி என்று தற்பொழுது ஒன்றும் இல்லை என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் குறிப்பிடுகையில், மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை ஜனாதிபதி உரிய வகையில் நிறைவேற்றி வருகின்றார். அனைத்து உறுதிமொழிகளையும் இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள் நிறைவேற்றிவிட முடியாது. கட்டம் கட்டமாக அதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்படும். இது தொடர்பான புரிந்துணர்வு மக்களுக்கு காணப்படுகின்றது. அரசின் பயணம் மிகச் சிறப்பாகவே சென்று கொண்டிருக்கின்றது. ஆனால் எதிரணிகள் தான் வங்குரோத்து அடைந்து விட்டன. இன்று பலமான எதிரணி என்று ஒன்றும் இல்லை. அதனால் தான் அரசுக்கு எதிராக போலி பரப்புரைகளை மேற்கொள்ள வேண்டிய நிலைக்கு அவை தள்ளப்பட்டிருக்கின்றன. மக்களின் பணத்தை கொள்ளையிட்டவர்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றனர். அவர்களை பிடிக்கும் நடவடிக்கை விரைவில் மேற்கொள்ளப்படும் என அவர் தெரிவித்திருக்கின்றார். இந்தோனேசியாவில் கருவிலேயே விற்கப்படும் குழந்தைகள். சிங்கப்பூரில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இருபத்தி ஐந்து குழந்தைகளை விற்பனை செய்து மோசடியில் ஈடுபட்ட கடத்தல் கும்பலை இந்தோனேசிய போலீசார் கைது செய்திருக்கின்றனர். இதில் சில குழந்தைகளுக்கு கருவிலேயே தத்தெடுக்கப்பட்டு குழந்தை பிறப்பிற்கான செலவுகள் தீர்ந்த பின்னர் விற்பனை செய்யப்பட்டுள்ள அதிர்ச்சி தகவல்களும் வெளிவந்திருக்கின்றன. இந்தோனேசியாவின் இரண்டு நகரங்களில் பதிமூன்று பேரை போலீசார் கைது செய்து கடத்தப்படவிருந்த சுமார் ஒரு வயதுடைய ஆறு குழந்தைகளை மீட்டிருக்கின்றனர். இந்த கும்பல் குழந்தைகளை வைத்திருக்க விரும்பாத பெற்றோர்கள் அல்லது கர்ப்பிணி பெண்களை குறிவைத்து பெரும்பாலும் வாட்ஸ்அப்பில் குறுஞ்செய்திகளை அனுப்பி பேஸ்புக்கில் தொடர்பை ஆரம்பிப்பதாக அந்த நாட்டு போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். இந்த குழுவில் குழந்தைகள் தொடர்பான தகவல்களை தேடுபவர்கள், அவர்களை பராமரிக்க வீடு வழங்குபவர்கள், போலி ஆவணங்களை செய்பவர்கள் ஆகியோர் அடங்குகின்றனர். குழந்தைகள் அவர்களின் தாய்மார்களிடமிருந்து எடுக்கப்பட்டு இரண்டு முதல் மூன்று மாதங்களுக்கு வளர்ப்பு பெற்றோரிடம் கொடுக்கப்பட்டு பின்னர் ஜகர்த்தாவுக்கு கொண்டுவரப்பட்டு பிறப்பு சான்றிதழ்கள், கடவுச்சீட்டுகள் மற்றும் ஏனைய ஆவணங்கள் தயாரிக்கப்பட்டு அனுப்பப்படுவதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். ஒவ்வொரு குழந்தையும் பதினொரு முதல் பதினாறு மில்லியன் இந்தோனேசிய ரூபாய்க்கு விற்கப்படுவதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். சுமார் பன்னிரண்டு ஆண் குழந்தைகள், பதிமூன்று பெண் குழந்தைகளை உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் விற்பனை செய்ததாக கைது செய்யப்பட்ட கும்பல் தெரிவித்திருக்கின்றது.
மேற்கு ஜாவா உட்பட இந்தோனேசியாவின் பல்வேறு நகரங்கள் மற்றும் மாவட்டங்களைச் சேர்ந்த பெற்றோருக்கு பிறந்த குழந்தைகளை விற்கப்படுகின்றன. சிங்கப்பூருக்கு கொண்டு செல்லப்பட்ட குழந்தைகளின் பாதுகாவலர்களை கண்டுபிடிப்பது தங்களின் அடுத்த கட்ட நடவடிக்கை என போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். பெரிய திட்டங்களை செய்ய முடியாது என்பதை அரசாங்கம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அரசாங்கத்தினால் பெரிய திட்டங்களை முன்னெடுக்க முடியாது என்பது புரிந்து கொள்ளப்பட வேண்டும் என முன்னாள் அமைச்சர் சம்பிக்க ரணவக்க தெரிவித்திருக்கின்றார். கல்வி மறுசீரமைப்பு போன்ற பாரிய திட்டங்களை இந்த அரசாங்கத்தினால் முன்னெடுக்க முடியாது என அவர் வலியுறுத்தியிருக்கின்றார். உப்பு கைத்தொழில், சத்தோச மற்றும் சிறு கைத்தொழில்களை மேம்படுத்த முடியாத அரசாங்கம் எவ்வாறு பாரிய திட்டங்களை முன்னெடுக்கும் என அவர் கேள்வி எழுப்பியிருக்கின்றார். இந்த அரசாங்கத்தில் பாரிய திட்டங்களை முன்னெடுக்கக்கூடிய திறன் கொண்டவர்கள் கிடையாது என அவர் தெரிவித்திருக்கின்றார். உத்தேச கல்வி மறுசீரமைப்பில் வரலாறு, அழகியல், தொழில்நுட்பம், இரண்டாம் மொழி, இலக்கியம் போன்ற பாடங்களை விருப்பத் தெரிவு பாடங்களாக உள்ளடக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்திருக்கின்றார். இவ்வாறு செய்வதன் மூலம் மாணவர்கள் தொழில் சந்தையை முன்னிலைப்படுத்தி தகவல் தொழில்நுட்பம் போன்ற பாடங்களுக்கு முன்னுரிமை அளிப்பார்கள் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதனால் எதிர்காலத்தில் பண்புசார் மனிதர்களை விட தொழில்நுட்ப ரோபோக்களாக எதிர்கால தலைமுறையினர் உருவாகுவார்கள் என சம்பிக்க ரணவக்க வருத்தம் வெளியிட்டிருக்கின்றார். எதிர்க்கட்சியில் இருந்தபோது நடமாடும் நூலகங்களைப் போன்று தங்களை காண்பித்துக் கொண்டவர்கள் எவ்வளவு சிறிய மனிதர்கள் என்பது வெளிப்பட்டுள்ளது என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.